ஹாய், நான் தான் உங்கள் Siva. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவு ஏன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ நீங்கள் வந்து சப்போஸ் வந்து எங்கேயாவது வந்து போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சப்போஸ் வந்து எங்கேயாவது வந்து அர்ஜென்ட்டாக ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து லைசன்ஸ் இருக்கணும். அப்புறம் வந்து வண்டிக்கு புக்கு எல்லாமே கரண்டாக இருக்கணும். முக்கியமாக வந்து ஹெல்மெட் இருக்கணும். எங்கே போனாலும் வந்து கையோட கையாக வந்து கண்டிப்பாக கொண்டு போயிருங்க. இப்போல்லாம் நாய் தொல்லை வந்து பிச்சை எடுக்கிற நாய்கள் தொல்லைலாம் தாங்க முடியல. ஏன்னா வந்து என்ன நடக்குன்னு தெரியல. இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து பிபி சுகர் வந்தவங்கலாம் எப்படி தான் வந்து வேலைக்கு சேர்த்தாங்கன்னு எனக்கும் தெரியல. உண்மையில ஃபுல்லாக வந்து பிபி சுகரு அப்புறம் வந்து பக்கவாதம் வந்தவங்கலாம் ஆமாம். ஏன்னா நம்மகிட்ட எல்லாமே கரண்ட்டாக இருக்கணும். நம்ம இடத்துல எப்படின்னா வந்து இப்போ எப்படின்னா வந்து நம்மகிட்ட வந்து எல்லாமே வந்து கரண்டாக இருக்கும். கரண்டாக தான் நம்மளால் மயிரோட கொடுக்க முடியாது, பேசியிருந்துடலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து எல்லா பக்கமும் வந்து ஆக்சிடென்ட் நடக்கு. அப்புறம் இப்போ கூட வந்து ரெண்டு மூணு நாள் மணி கூட வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆக்சிடென்ட். அதனால பைக்கில் பார்த்து போங்க. நம்ம பையன் போனாலுமே நாய் ஏதாவது ஒரு சில அந்த மாதிரி தற்கொலை கூட வந்துடும். ஏன்னா என்ன சொல்கிறேன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா நம்ம பார்த்து போனோம். மயக்கம் யாரும் தயவுசெய்து ட்ரிங்க் பண்ணிட்டு வண்டி ஓட்டாதீங்க.